வணக்கம். Kadagam. கடக ராசிக்கு ஆன SEPTEMBER மாத பலன்கள். SEPTEMBER மாத ராசிபலன் 2025 இன்படி கடக ராசிக்காரர்களுக்கு பல விஷயங்களில் சாதகமாக இருக்கும். ஆனால் சில விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாதம் முழுவதும் குரு உங்கள் 12வது வீட்டில் இருக்கிறார். இது உங்கள் மனதில் மத நிகழ்ச்சிகளில் ஆர்வத்தை எழுப்பும். ஆனால் இந்த வேலைகளால் உங்கள் செலவுகளும் அதிகரிக்கும். சனி பகவான் மாதம் முழுவதும் 9ஆம் வீட்டில் இருப்பார். செவ்வாய் பகவானின் செல்வாக்கின் கீழ் இருப்பார். எனவே நீங்கள் பயணங்களின் போது கவனமாக இருக்க வேண்டும். எந்த பயணத்தையும் முழு தயாரிப்புடன் மட்டுமே செல்வது நல்லது. வெளியூர் பயணங்களுக்கு உறுதியான வாய்ப்புகள் உள்ளன. மாதத் தொடக்கத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் 2ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் பேச்சை பயன்படுத்தி மக்களை கடுமையாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். வேலை செய்பவர்களுக்கு நேரம் சாதகமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வேலையில் உறுதியாக இருப்பீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்பின் பலனை பெறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்களும் நல்ல லாபத்தை பெறலாம். வியாபாரத்தில் புதிய உறவுகள் மற்றும் பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். பிரச்சனைகள் குறையும். உங்கள் மனதில் காதல் உணர்வு அதிகரிக்கும். திருமண உறவுகள் இனிமையாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் சிக்கல்கள் நிறைந்ததாக இருக்கலாம். எனவே இந்த நேரத்தில் கவனமாக இருங்கள். மாணவர்கள் கடின உழைப்பால் நல்ல பலன்களை பெறுவார்கள். இந்த மாதம் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். திருமணமானவர்களைப் பற்றி பேசுகையில், மாத தொடக்கத்தில் உங்கள் 7வது வீட்டில் சுக்கிரனின் பார்வை உங்கள் உறவில் அன்பையும் காதலையும் அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் கவனம் செலுத்துவார்கள். சனி பகவான் மாதம் முழுவதும் 9ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் முயற்சி மற்றும் கடின உழைப்பின் மூலம் செல்வம் பெருகும். உங்கள் நிதி நிலையை பலப்படுத்துவீர்கள். உங்கள் கொலஸ்ட்ரால் அளவு வயிற்றில் பிரச்சனைகள் மற்றும் திடீர் அசௌகரியங்களுக்கு வழிவகுக்கும். இவற்றைத் தவிர்க்க சத்தான மற்றும் எளிதில் ஜீரணமாகும் உணவை உண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Simmam. சிம்ம ராசிக்கு ஆன September மாத பலன்கள். September மாத ராசிபலன் 2025 இன்படி உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியில் சூரியன், புதன், கேது பெயர்ச்சிப்பார்கள். இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் இரண்டாவது வீட்டிலும், சுக்கிரன் 12ஆம் வீட்டிலும், குரு 11வது வீட்டிலும் இருப்பார்கள். இந்த மாதம் முழுவதும் சனி 8வது வீட்டிலும் மற்றும் ராகு 7வது வீட்டிலும் இருப்பார்கள். உடல்நலக் கோளாறுகள் ஏற்படக்கூடும் என்பதால் உடல்நல பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை சம்பந்தமாக அலைய வேண்டியதிருக்கும். நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டிய வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரம் செய்பவர்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும் மற்றும் பெரிய ஆபத்தை உள்ளடக்கிய அல்லது சட்டரீதியாக தவறான எந்த வேலையையும் செய்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் விளைவுகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும். இளங்கலை பட்டதாரிகளுக்கு திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. உங்கள் திருமணம் பற்றிய பேச்சுக்கள் முன்னோக்கி செல்லலாம் மற்றும் திருமணத்தை உறுதிப்படுத்தலாம். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் பிரச்சனைகளை தரக்கூடும். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதி ஒப்பீட்டளவில் சாதகமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக இந்த மாதம் நன்றாக இருக்கும். மாத தொடக்கத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் பிற்பாதியில் செலவுகள் குறையும். இந்த மாதம் மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் மற்றும் உங்கள் அறிவாற்றல் மற்றும் அறிவை பெறுவதற்கான விருப்பத்தால் உங்கள் கல்வியில் நல்ல முடிவுகளை அடைய முடியும். தொழில் ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாதத்தின் தொடக்கத்தில் 12ஆம் வீட்டில் அமர்வதால் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்கள் 10ஆம் வீட்டில் அம்சமாக இருப்பார். வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
மாத தொடக்கத்தில் 7ஆம் வீட்டில் ராகு பகவான் பெயர்ச்சிப்பதும், சூரியன், புதன், கேது ஆகியோர் முதல் வீட்டில் அமர்வதும் ஆகும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கடினமாக உழைத்து போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். உங்கள் சோம்பேறித்தனத்தை நீங்கள் கைவிட வேண்டும், ஏனெனில் உங்கள் தயாரிப்பில் உங்களுக்கு குறைபாடு இருக்கலாம். உங்கள் உடல் நலம் சம்பந்தமாக நீங்கள் நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியம் பெரிய அளவில் சாதகமாக மாறும். இருப்பினும் நீங்கள் உடல் நல பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் சிறிய பிரச்சனைகளை கூட புறக்கணிப்பதை தவிர்க்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கு ஆன செப்டம்பர் மாத பலன்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதி ஓரளவு பலவீனமாக இருக்கும். பிற்பாதியில் நிலைமைகள் நன்றாக இருக்கும். மாத தொடக்கத்தில் சூரியனும் புதனும் 12ஆம் வீட்டில் கேதுவுடன் சேர்ந்து இருப்பார்கள். உங்கள் ராசியில் செவ்வாயும், 7ஆம் வீட்டில் சனி பகவானும், 6ஆம் வீட்டில் ராகுவும், மாதம் முழுவதும் 10ஆம் வீட்டில் குருவும், மாதத் தொடக்கத்தில் 11ஆம் வீட்டில் சுக்கிரனும் பெயர்ச்சிப்பார்கள். உடல் நல பிரச்சனைகள் குறித்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாத தொடக்கத்தில் உடல் நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். நிதி விஷயங்களிலும் செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் பிற்பாதி ஒப்பீட்டளவில் சாதகமாக இருக்கும். வருமானம் சாதாரணமாக இருக்கும். பணியிடத்தை பற்றி பேசினால் வேலையில் உங்கள் அனுபவத்தின் பலனை பெறுவீர்கள். ஆனால் அதிக கர்வத்தை தவிர்க்கவும், அதீத நம்பிக்கையுடன் இருக்க வேண்டாம். உங்கள் வேலையில் முழு கவனம் செலுத்துங்கள். பணிபுரிபவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு கடினமான காலங்கள் இருக்கும். செவ்வாய் மற்றும் சனியின் தாக்கத்தால் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் மற்றும் சண்டைகள் கூட ஏற்படலாம். தொழில் கூட்டாண்மையிலும் கவனமாக இருக்கவும். காதல் உறவுகளைப் பொறுத்தவரை மாதத்தின் முதல் பாதி சாதகமாக இருக்கும்.
உறவில் காதல் தருணங்கள் இருக்கும், ஆனால் பிற்பகுதியில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் இந்த மாதம் திருமண உறவுகளுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதி மிகவும் பலவீனமாக உள்ளது. அதன் பிறகு நிலைமை படிப்படியாக மேம்படும். தொழில் ரீதியாக இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஏழாவது வீட்டில் செவ்வாய் மற்றும் சனியின் செல்வாக்கு காரணமாக நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் ஒருவருடன் சண்டையிடலாம் அல்லது உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவு மோசமடையக்கூடும். நீங்கள் வணிக கூட்டாண்மைகளில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் முயற்சியில் எந்த கல்லையும் விட்டுவிடாதீர்கள், நீங்கள் வெற்றி பெறலாம். வெளியூர் சென்று படிக்கும் கனவு மாதத்தின் பிற்பாதியில் நிறைவேறும் என தெரிகிறது. உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்ல வெற்றி கிடைக்கும். சில நேரங்களில் சில விஷயங்கள் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தலாம். உங்கள் சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு நிதி உதவி செய்வார்கள் மற்றும் உங்களுடன் இணைந்திருப்பார்கள். உங்களுடன் அவர்களின் உறவுகள் சாதகமாக இருக்கும். இந்த மாதம் கண் சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், அலர்ஜி, தொற்று நோய்கள் வரலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.